அமெரிக்க போர்க்கப்பலுக்கு பாலஸ்தீனத்தில் என்ன வேலை? துருக்கி கடும் எதிர்ப்பு. அமெரிக்க போர்க்கப்பலுக்கு பாலஸ்தீனத்தில் என்ன வேலை? இனப்படுகொலை நடத்த பார்க்கின்றீர்களா என துருக்கி அமெரிக்காவிற்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுடன் துருக்கி அதிபர் தயிப் எர்டோகான் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். gaza நகரத்தை முற்றுகையிட்டு உணவு, குடிநீர், மின்சாரம் கிடைக்காமல் மனித உரிமைகளை இஸ்ரேல் மீறியுள்ளதாக எர்டோகான் குற்றம் சாட்டியுள்ளார். ஆஸ்திரியா நாட்டின் தூதர் காரல் நெகமருடன் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்த துருக்கி அதிபர் அமெரிக்க போர்க்கப்பலை அனுப்பியிருப்பது இனப்படுகொலைக்கு வழிவகுக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். போர்க்கப்பலை ஏன் பாலஸ்தீனுக்கு அனுப்பியுள்ளீர்கள்? அந்த நாட்டை தகர்த்து இனப்படுகொலை நடத்தப் போகின்றீர்களா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இரு தரப்பிற்கும் மத்தியஸ்தம் செய்ய துருக்கி தயாராக உள்ளது. போரை இஸ்ரேல் கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.